நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே உள்ள லேடிஸ்க்கு வந்து menopause ஆகும். menopause அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்து மந்த்லி வர பீரியட்ஸ் வந்து அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அப்படி ஸ்டாப் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த எலும்பு தேய்மானங்கள் அதிகமாகும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த menopause ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம பிளட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் தேவைப்படும். ஸோ அப்படி நம்ம பிளட்டுக்கு கால்சியம் தேவைப்படும் போது ஸோ இதுக்கு முன்னாடி இந்த பீரியட்ஸ் டைமெல்லாம் வந்து பழைய ரத்தங்கள் வந்து போயிட்டு புது ரத்தம் வந்து நம்ம பாடியில் வந்து உற்பத்தி ஆகிட்டுருக்கும். ஸோ இந்த menopause ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம பாடியில் வந்து அந்த கால்சியம் ஃபார்மேஷனே இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த பிளட்டு வந்து வெளியேற்றமும் புது ரத்தம் உற்பத்தி ஆகாமல் அந்த பெண்களுக்கு இருக்கும் போது ஸோ அந்த பாடிக்கு தேவையான கால்சியம் வந்து எதுலேருந்து எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளட்டு வந்து அந்த தேவையான கால்சியத்தை வந்து எரோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே அந்த menopause ஆன ஃபீமேல்ஸ்க்கு ஸோ அந்த எலும்பு தேய்மானத்தோட ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக ஆகுது. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆனாலே எலும்பு தேய்மானம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா நம்ம ரத்தத்துக்கு தேவையான கால்சியத்தை நம்ம போன்லேருந்து நம்ம ரத்தம் எடுத்துக்குது, இந்த கான்செப்ட் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல்ஸ் வந்து ஈஸியாக அந்த எலும்பு தேய்மானத்துக்கு அஃபெக்ட் ஆகுறாங்க.